விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விருச்சிகம்னு பேரை கேட்டாலே போதும் எல்லாருக்குமே அச்சச்சோ அவங்கள பற்றி பேசாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க எல்லார்த்தையுமே வெளிப்படையாக பேசிடுவாங்க. குறிப்பாக யார்கிட்டையுமே இந்த வழிஞ்சு நெளிஞ்சு குழஞ்செல்லாம் பேசவே முடியாது. மூஞ்சில் அடித்த மாதிரி பட்டு படார்னு தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. அது அம்மா வந்தாலும் சரி, அப்பா வந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களோ பெற்றவங்களோ கட்டிக்கிட்டவங்களோ யாராக இருந்தாலும் சரி, தெரிஞ்சவன் தெரியாதவன் சொந்த பந்தம் நீ எவ்வளோ வேணால் வச்சுக்கிட்டு இரு, எப்பேற்பட்ட ஆட்களாக நேர்மையாக இரு, உனக்கு நான் நண்பன், கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கியா உனக்கு நான் தான் எதிரி அப்படிங்கிற மாதிரி விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நினைக்கிறாங்க, அட இவங்களால் என்னப்பா ஆகும்னு. ஆனால் இவங்களால் முடியாதது அப்படின்னு ஒன்றுமே கிடையாது, இவங்களுக்கு தெரியாதது அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. பார்க்கறதுக்கு வேணால் பழக்க வழக்கங்களில் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கலாம், ஆனால் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்கிறதுல விருச்சிகத்தை மாதிரி ஒரு சூட்சமம் தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் தூக்கி வைக்கிறதும் அவனை தூக்கி சுமக்க வைக்கிறதும் அவனே. நம்பிக்கையோட ஓடு, நிழலாக வருவாங்க, உங்களை காத்திருவாங்க. நெஞ்சில் அவனை என்னென்னைக்குமே முருகப்பெருமானே என்னங்க செவ்வாய் பகவானை அதிபதியாக வச்சுருக்கீங்க. உங்களினுடைய அதிபதிக்கு கடவுள் யாருங்க? முருகப்பெருமான். போராட்ட குணம். ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டா வந்து மன்னிக்க மாட்டீங்க, கோச்சிக்கிட்டு வந்துடுவீங்க. கோச்சிக்கிட்டு வர்றமே நாங்கள் கோழியா அப்படின்னு கேட்டால் நாங்கள் வந்து முருகப்பெருமானுங்க. நாங்கள் அந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னா நடக்கிறதே வேற. விருச்சிகத்தோடைய குணம் வந்து இவங்களுக்கு பேச தெரியாமல் இல்லைங்க, இவங்களால் வந்துட்டு எல்லாருக்கும் எல்லா வகையிலையுமே வந்துட்டு எதிரொலியாக பதில் கொடுக்க முடியும், அப்படியே ஆப்போசிட்டாக வந்து பதில் கொடுக்க முடியுங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் பொறுமையாக போவாங்க. இவங்களை வந்துட்டு எல்லார்கிட்டையும் எல்லா வகையிலையுமே பதில் கொடுக்க முடியும். ஆனால் பெருசாக பேச மாட்டாங்க. அடப்போ உனக்கு என்ன, இதை எதுக்கு நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், இதை பண்ணால் என்ன நடக்க போகுது, இதுதான் விருச்சிகத்தோட குணங்க. இதை வந்து பல பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சொல்ல தெரியல, அவங்ககிட்ட தப்பு இருக்குது, அவங்ககிட்ட தப்பு இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இவங்க என்ன தெரியுமா யோசிக்கிறாங்க, நான் கரெக்டு, அது தெய்வத்துக்கு தெரியும், எனக்கு தெரியும், என் மனசாட்சிக்கு தெரிஞ்சால் போதும், வேற யாருக்கும் நான் என்னவும் சொல்லி வாழ போகிறதில்ல, நான் சொல்லி நான் எப்படியுமே மற்றவங்களுக்காக நான் வாழ போகிறது கிடையாது, எனக்காக நான் வாழ போகிறேன், உன்னோட தயவில் நான் வாழ போகிறது கிடையாது. நீ யாராக வேணால் இரு, என்னை பெற்றவனாக கூட இரு, என்னை கட்டிக்கிட்டவனாக கூட இரு, யாராக வேணால் இருந்துட்டு போ. இதுதான் விருச்சிகத்தினுடைய குணம். இது பல பேருக்கு பிடிக்காம போனாலும் இவங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது.
தெய்வம் துணை இருக்குங்க, நான் கரெக்டாக இருக்கேன். இதுதான் இவங்களினுடைய குணம். விருச்சிக ராசிக்காரர்களே, இதுதான் என்னோட குணம். என்னை இப்படியெல்லாம் வந்து கேவலப்படுத்துகிறாங்க, இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துகிறாங்க, நான் நிறைய பேர்கிட்ட ஏமாந்துட்டேன். கவலையே வேண்டாம். நீங்கள் இழந்தது என்ன வேணால் இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், மதிப்பு மரியாதையாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், எல்லாமே பல மடங்கு சம்பாதிக்கக்கூடிய நேரங்க. கவலை கவலையே வேண்டாம். இனி முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா அரியாசனத்தில் அமர போகிறீங்க. விருச்சிக ராசிக்காரங்க அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. யார் நானா? அடப்போமா, இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துட்டு தான் உட்காந்துருக்கேன். அதை தாங்க நான் சொன்னேன், இருக்கிறது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு உக்காந்துருக்கீங்க. அள்ளி அள்ளி கொடுத்தாச்சு, நமக்காக எடுத்தும் வைக்கல, இது நாள் வரைக்கும் எடுத்தும் வைக்கல, கிள்ளியும் கொடுக்கல. இதனால் நம்ம ஏமாளி, வாங்கிட்டு போனவங்க புத்திசாலி. அப்படி கிடையாதுங்க. கொடுத்தவங்களுக்கு இன்னும் கடவுள் வந்து கொடுத்துட்டே இருப்பார். ஓகேங்களா? அதுதான் இப்போ நடக்க போகுது. விருச்சிக ராசிக்காரர்களே, எதனால உங்களுக்கு இது நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கடவுள் மேலே மட்டும்தான் நம்பிக்கை, மற்ற எது மேலேயும் உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நேரங்காலம் நல்லா தான் இருக்குது. இதை கரெக்டாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களினுடைய பல நாள் கனவு, உங்களினுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே நடக்க போகுதுங்க. புரியுதா? எப்படிமா இந்த திரிக்கிரக ராஜயோகத்தினால என்னது அதாவது அப்படின்னா என்னன்னா, நீங்கள் ஒரு மாதிரி நக்கலாக பேசுகிறீங்களா அப்படின்னு வந்து கேட்காதீங்க. விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப வந்துட்டு ஒரு ஜாலியான டைப்பு தான். பார்க்குறதுக்கு உருன்னு இருப்பாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பேசி பாருங்களேன், ரொம்ப ஜாலியாக வச்சுக்குவாங்க உங்களை. உங்களுடைய மனசில் கள்ளம் கபடம் இல்லாத குணம் கொண்டவங்க. புரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு யாருக்குமே வந்துட்டு மனசு வராதுங்க. புரியுதுங்களா? ஆனால் இவங்க உங்களை நம்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உசுருக்கும் மேலான விஷயங்களை கூட உங்ககிட்ட வந்து ஒப்படைச்சிருவாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைச்ச தெய்வத்தோட குணாதிசயம் படைச்ச விருச்சிகத்துக்கு முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா உருவாகி கூ உருவாகி இருக்கக்கூடிய இந்த திருக்கிரக யோகத்தினால உங்களினுடைய வாழ்க்கை உச்சத்தை தொட போறீங்க. வாழ்க்கையினுடைய உச்சத்தை தொட போறீங்க. வாழ்க்கையில தொட்டதெல்லாம் இனி வெற்றியை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. பணமழை பொழிய போகுதுங்க. சனீஸ்வரர் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் இந்த மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில் இணையிறதுனால இந்த யோகம் உருவாகி இருக்குங்க. இவங்க மூணு பேரும் தான் தனித்தனியாக வச்சு செஞ்சாங்களே. சனீஸ்வர பகவான் அட வா தம்பி அந்த மாதிரி அஷ்டம அஷ்டம சனியில் உட்காந்து என்னை வறுத்து எடுத்தார். அவர் எனக்கு நல்லது பண்ண போகிறாரு. ஆமாங்க. சுக்கிர பகவான் இவர் ஓடி ஒளிஞ்சிட்டாரு, இவரால் நல்லது நடக்க போகுதா? ஆமாங்க. அடுத்தது சூரிய பகவான், ஊருக்கே வெளிச்சம், உலகத்துக்கே வெளிச்சம், எனக்கு மட்டும் இருட்டு, இவரால் எனக்கு நல்லது நடக்க போகுதா? ஆமாங்க, நடக்க போகுது. இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து விருச்சிகத்துக்கு நல்லது பண்ணியே தீருவோம் அப்படின்னு உக்காந்துருக்காங்க.
எங்கள் குருவுடைய வீடான மீன ராசியில் உக்காந்து விருச்சிகத்துக்கு விருந்து வைக்க போகிறாங்க. விசேஷமான நிறைய விஷயங்களை கொடுக்க போகிறாங்க. என்னன்னு பார்க்கலாமா? இப்போது நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கிரகங்கள் பொறுப்புங்க. இப்போ நமக்கு ஒரு கஷ்ட காலம் வந்துருச்சுனாவே நம்ம உடனே வந்துட்டு ஜாதக நோட்டை எடுத்துகிட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருடைய ஜாதக நோட்டையும் தூக்கிட்டு எங்களை மாதிரி ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கேட்பீங்க, அம்மா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது, ஏன் தான் இவ்வளோ கஷ்டம் வருதுன்னு தெரியல, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களே அப்படின்னு கேட்போம் இல்லையா? அப்போது நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு கட்டத்தையும் பார்த்துட்டு இந்த ஒன்பது நவகிரகங்களும் எங்கெங்கே உட்காந்துருக்காங்க, யார் கூட கூட்டணியில் இருக்காங்க, பர்டிகுலராக சனீஸ்வர பகவான் என்ன பண்ண போகிறாரு, குரு பகவான் என்ன பண்ண போகிறாரு, இந்த ராகுவும் கேதுவுனால ஏதாவது உங்களுக்கு பாதிப்பு இருக்கா, இப்படி எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதுக்கான சொல்யூஷனை சொல்லுவோம், அதுக்கான பரிகாரம் சொல்லுவோம், அதுக்கான தீர்வை சொல்லுவோம். ஸோ இப்படி எல்லாத்தையும் சொல்கிறது எதை பேஸ் பண்ணி, கிரகத்தை பொறுத்து. அதே மாதிரி இந்த கிரக பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களினுடைய தலையெழுத்து எப்படி கிறுக்கலாக இருந்தாலுமே சரிங்க, இப்போ நல்ல வகையில் மாறப்போகுது. இந்த மூன்று கிரகங்களினுடைய இணைவின் காரணமாக இந்த அற்புதமான நிகழ்வு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க. அற்புதமான வாய்ப்புகளையுமே வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களையுமே தரப்போகுது. இந்த திருக்கிரக யோகத்தினால அதிர்ஷ்டம் மட்டும் இல்லைங்க, வெற்றி கிடைக்க போகுது, எதையுமே சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்க போகுது, சமூகத்தில் அந்தஸ்து மரியாதை கிடைக்க போகுது. அதிர்ஷ்டமான ராசி விருச்சிக ராசிங்க இப்படின்னு பேர் எடுக்க போகிறீங்க. இத்தனை நாளாக என்ன மாதிரி ஒரு துரதிர்ஷ்டசாலி யாருமே இல்லைப்போ, யாருமே என்னை எதுவும் சொல்ல வேண்டாம், நானே சொல்லிக்கிறேன், நான் அன்லக்கி, இப்படி தான் புலம்பிகிட்டு இருந்தீங்க. இனி அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களை பார்த்தாலே மற்றவங்க பேசுவாங்க, அடடா எவ்வளவு லக்கி பாரு இவங்க அப்படின்னு அப்படின்லாம் யோசிப்பாங்க. நீங்கள் ஒரு கவரிங் செயினே போட்டு போனால் கூட கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு பத்து சவரன் இருக்கும், இவங்களால மட்டும்தான் இதெல்லாம் போட முடியும் அப்படின்னு மற்றவங்க பொருளை பேசக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போகிறீங்க. அடுத்தவங்க கண்ணு வெளியே வந்து விழுகிற அளவுக்கு நல்லா இருக்க போகிறீங்க. என்னென்ன மாற்றம் நடக்க போகுது, யோகமான சாதகமான மாற்றங்கள் வழங்க போகுது. வாழ்க்கையில் பல்வேறு துறைகளில் உங்களுக்கு வெற்றிகள் குவிய போகுது. வேலையில் இருக்கீங்களா, பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம், புதிய வேலைவாய்ப்பு எதிர்பார்க்கலாம், பெரிய முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் வரப்போறீங்க. இதுவே அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ எல்லாருக்குமே சேர்த்து சொல்கிறேங்க. இப்போ வந்து ஒரு ஆஃபீஸ் அலுவலகம் சம்மந்தப்பட்டு அப்படின்னு நான் பேசினேன் அப்படின்னா இது வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் இல்லை, விருச்சிக ராசிக்காரர்களை இருக்கிற எல்லாத்துக்குமே பொருத்தமாகுங்க. இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. உங்களினுடைய முயற்சிகள் மற்றும் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்களே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நிதி ரீதியாக நீங்கள் பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெற போகிறீங்க.
இது உங்களினுடைய எதிர்பார்ப்புக்கு எதிர்காலத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, வணிக நோக்கங்களுக்காகவும் சரி, நீண்ட தூர பயணம் மேற்கொள்வீங்க. அது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தை மட்டும் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க உங்களினுடைய பல லட்சியங்களை நிறைவேற்றிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க. இந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டால் விருச்சிகம் அப்படிங்கிறது எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் உங்கள் பல கால கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து அமையுங்க. லட்சியங்களை நிறைவேற்றிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நன்மைகளை பெறதுனால இனிமேல் வாழ்க்கை வந்து உங்களுக்கு ஆறுதலாக யோகமாக இருக்க போகுது.
நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, நல்லதுன்னு போனாலும் கெட்டது தான் வரும். கெட்டதுன்னு போனாலுமே அது இன்னும் மோசமான விளைவுகளை தரக்கூடிய விதத்தில் தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்க. பொதுவாகவே என்ன தலைப்பு போட்டிருக்கோம்? வித்தியாசமான தலைப்பு தாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எதிர்த்தால் நூறு சதவீதம் மரணம் நிச்சயம்னு போட்டிருக்கோம். அதாவது இவங்களை பொறுத்த வரைக்குங்க யமபெருமானையே எதிர்க்கக்கூடிய சக்தியை பெற்றிருக்காங்க. அதுவும் மகா சக்தியை பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? இது உண்மைதானா? இப்போ உடனே விருச்சிக ராசிக்காரங்க எல்லாரும் கேட்பாங்க, அட போமா, என்னம்மா தேவையில்லாமல் பில்டப் கொடுத்துட்ருக்க, தேவையில்லாத பிரச்சனை எதுலையாவது மாட்டி விட்டுறாதம்மா அப்படின்னு எங்களை நாங்களே இன்னைக்கோ நாளைக்கோ அப்படிங்கிற வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். தினம் தினம் செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எங்களை பற்றி புரிதல் இல்லாமல் இருக்குது. இல்லை நாங்கள் மற்றவங்களுக்கு புது புரியிற மாதிரி வாழ்க்கையை வாழலையோ அப்படின்னு எங்களுக்கே ஒரு சில சமயத்தில் சந்தேகம் வருதுமா அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? சில சமயம் என்னடா வாழ்க்கை இது, சுத்தமாக முடிச்சுக்கலாம். பல நேரங்களில் நாங்கள் தற்கொலைகளை கூட முயற்சி பண்ணியிருக்கோம். ஒரு சில நண்பர்கள்லாம் சொல்லுவீங்க, ஏன் நீங்கள் சாகணுங்க, உங்களோட குணத்துக்கு என்ன குறைச்சல் தெரிஞ்சுக்கலாமா? ஒரு மனுஷனோட வாழ்க்கை வந்துட்டு முழுமையாக ஒரு நல்ல விதத்தில் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ நான் வந்து இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் தான் முடிவு பண்ணணும். அதுக்கப்புறமா அதுக்கு தயாராகணும். இல்லை அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சுக்கணும். எந்திரிச்சு என்னோட கால் ரெண்டும் பார்த்திங்கன்னா மாறி மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சா மட்டும்தான் அந்த இடத்துக்கு நான் போக முடியும். அப்படி உங்களோட செயல்பாடுகள் மற்றவங்களுக்கு குத்தமாக இருக்கும், குறையாக இருக்குது அப்படின்னா அது அவங்களோட பிரச்சனைங்க, உங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களோட குணம் நல்லது, நீங்கள் நல்லவங்க, உங்களுடைய செயல்பாடுகள் சிறக்கும். நான் வந்துட்டு வாழ்க்கையில் முன்னேற போகிறேன், என்னோட வேலை வந்துட்டு சுத்தமாக இருக்குது, கடவுள் என்னுடைய வேலைகளுக்கு துணை வருவார், என்னோட செயல்பாடுகளுக்கு துணை வருவார்.
என் வாழ்க்கை வந்துட்டு வீணாக போகாது அப்படின்னு முதல்ல நீங்கள் நம்பணுங்க. முக்கியமாக விருச்சிக ராசிக்காரங்க பெரிய ப்ளஸ்ஸும் அதுதான், பெரிய மைனஸும் அதுதான். மற்றவங்க எல்லாரையுமே மதிக்கலாம், அதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறதையே வேத வாக்குன்னு வாழ்க்கையாக வாழக்கூடாதுங்க. அவங்க சொல்லிட்டா நீங்கள் அதுவாகிடவே மாட்டீங்க. அவங்க சொல்லிட்டா போதும், ரொம்ப வந்துட்டு உடஞ்சி போயிடுறீங்க. ஆனால் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே எந்திரிச்சு நிற்கணும்னு நினைக்கிறீங்க. பார்க்குறவங்க மிரண்டு போகிற அளவுக்கு என்னோட செயல்பாடுகள் வந்துட்டு இருக்கணும், முக்கியமாக என்னுடைய தோற்றம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் சில இடங்களில் நீங்கள் ஒரு மாதிரி உப்பு சப்பு இல்லாமல் ஆயிடுறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? கோபம் காட்டக்கூடிய இடத்துல கோபம் காட்டுறதில்லை, தேவையில்லாத இடங்கள்ல கோபம் வந்து சட்டு சட்டுன்னு வந்துட்டுருக்கும். முக்கியமாக இந்த விருச்சிகம் வந்து தன்னோட வாழ்க்கை துணையை அடக்கி ஆளணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒன்று சொல்லட்டுமா? உங்களோட வாழ்க்கை துணை மட்டும்தாங்க உங்களுடைய வாழ்க்கை. இப்போ நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு காரணமாக நிற்பாங்க. பல இடங்களில் அவங்க உங்களை வந்துட்டு குத்தம் குறையாக பேசினாலுமே மற்ற இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களினுடைய குறைகளை சுட்டி காட்டினாலுமே உங்களை மற்றவங்க யாரும் பழி சொல்லாமல் பார்த்துக்கிறது தாங்க. அந்த அளவுக்கு உங்களை வந்து என்ன பண்ணுறது, ஒரு நல்ல இடத்துக்கு புஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க இல்லையா? இது இப்படி இல்லைங்க, இதை இப்படி மாற்றிக்கோங்க, அதை அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், விருச்சிக ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அவங்க தான் உங்களுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக நிற்பாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையுமே யாரையுமே நல்லவங்களாக நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்களேன், உங்களினுடைய வாழ்க்கை துணை மட்டும்தான் உங்களுக்கு உண்மையாக இருந்திருக்குங்க. ஸோ நீங்கள் தப்பானவங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட குணநலன்களை பார்த்தோன்னா நம்ம என்ன சொல்கிறது, ஒரு அப்பாவி ஒரு குழந்தைத்தனம் இருக்குங்க. எதுவுமே பெருசாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா புரிதல் இல்லாமல் தான் நீங்கள் வாழ்க்கையை வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு விஷயம் சொல்கிறேங்க. அனுதினமும் முருகப்பெருமானினுடைய வழிபாடு உங்களுக்கு பக்கபலமாக நிற்குங்க. நிறைய இடங்கள்ல குழம்பி போய் நிற்கிறீங்க. ஒரு தீர்க்கமான முடிவெடுக்க முடியாமல், தடைகள் தாமதங்களை தாண்டி வர முடியாமல் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்ருக்கீங்க இல்லையா? இந்த விஷயங்களுக்கு எல்லாமே முருகப்பெருமானினுடைய வழிபாடு தாங்க உங்களுக்கு பக்கபலமாக நிற்கும். எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழனிக்கு போய் தண்டாயுதபாணியை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நிறைய வாழ்க்கையில் மாற்றமும் முன்னேற்றமும் வந்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்தடுத்து உங்களினுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருகப்பெருமானை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட சொல்லலாங்க, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு. புரியுதுங்களா? ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. இவரோட நாமத்தை மூன்று முறை சொல்லுங்கள். முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களினுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை சேர்த்து பதிவிடுங்க. மற்ற அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. நீங்கள் இதை இங்கே சொல்லும்போது யாராக இருந்தாலும் நம்ம அன்பு சொந்தங்கள் வந்துட்டு அவங்களுடைய வேண்டுதலை வைக்கிறாங்க அப்படின்னாவே அதை ஒரு லைக் பண்ணுவாங்க. அவங்களுக்காக நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, உங்களுக்காக அவங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டோம். இப்படி மாறி மாறி வேண்டிக்கும் போது உங்களினுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் கை கூடி வருங்க. அந்த வேண்டுதல் வந்துட்டு கூடிய சீக்கிரத்திலேயே அந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல மாற்றத்தை உங்களாலேயே உணர முடியுங்க. ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களே, ஏமா எனக்கு தெரியாதா, என்னை பற்றி நீ பெருசாக என்ன சொல்ல போகிற அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் முன்கோபம் அப்படிங்கிறது ஜாஸ்திங்க. சட்டுன்னு கோவப்படுவீங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா, இப்போவோ அப்படி தான் கோவப்படுவீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களை பற்றி நான் சொல்கிறேன், பெருசாக இல்லைனாலும் நிறைய விஷயங்கள் உங்களை பற்றினது சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குங்க. ப்ளஸ்ஸான விஷயத்தை அதிகப்படுத்திக்கோங்க, மைனஸான விஷயத்தை வந்து சுத்தமாக வந்துட்டு எரேஸ் பண்ணிடுங்க. ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வந்து நீச்சம் பெற்ற ராசிங்க, செவ்வாய் வந்து ஆட்சி பெற்ற ராசி. இவங்களை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இருக்கணும். ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே நிறைவாக செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. விருச்சிக ராசிக்காரங்க கிட்ட வந்து உள்ளே வந்து பயமும் இருக்கும், சந்தேகமும் இருக்கும். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மூடத்தனமாகவும் காணப்படுவீங்க. அன்பு செலுத்துறதுல, பகை பாராட்டுறதுல உச்சத்துக்கே போயிடுவீங்க. வச்சா குடுமி, அடிச்சா மொட்டை. இது வந்து விருச்சிக ராசியோட குணம்ங்க. பாசம் வச்சுட்டீங்க அப்படின்னா பாசம் வைக்க, நேசம் வைக்க, தோழனுண்டு வாழ வைக்க, அந்த மாதிரி பாட்டே பாடலாங்க. தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லார் மேலேயும் பாசம் வைக்கிறது இந்த விருச்சிகங்க. அதுவே நீ எனக்கு எதிரிடா அப்படின்னு இவங்க ஒரு தடவை முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூங்கவே மாட்டாங்க. உங்களை எப்படியாச்சும் காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு நிற்பாங்க. ஆனால் பேச்சில் மட்டும்தாங்க இருக்கும். இவங்களால் நல்லதை மட்டும்தான் அதிகமாக செய்ய முடியும். கெட்டது அப்படிங்கிறது இவங்களுக்கு சுத்தமாக வராதுங்க. சுட்டு போட்டாலும் வராதுங்க. நினப்பு வேணா இருக்கும். இந்த ஒரு படத்தில் வந்து கருணாஸ் வந்து மனசில் நினைப்பார், ஆனால் அவர் நினைக்கிறத வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி மற்றவங்க பேசிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். மனசளவில் மட்டுமே இந்த பகைமையை நினைக்கக்கூடியவங்க. தப்பு செய்யணும்னு கூட யோசிப்பாங்க, தப்பு செய்கிறவன் நல்லா இருக்கான், நான் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்கு கெட்டு போகிறதுக்கு காரணமே நான் நல்லா இருக்கிறது தான், நானும் அப்படி மாறுறேன்னு வாயால் மட்டும்தாங்க இவங்களால சொல்ல முடியும். அந்த ஒரு விஷயத்தை நினைக்கவும் முடியாது, தொட்டு கூட பார்க்கவும் முடியாதுங்க. அந்த தைரியமே ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு கிடையாதுங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு செயல்பாடுகளில் இறங்குறாங்க அப்படின்னா அதை வந்து அரைகுறையாக விட்டுட்டு போகவே மாட்டாங்க. அதில் ரிசல்ட்டு வருதோ இல்லையோ, இவங்க ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படின்னா முழுமையாக செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அவங்களோட நினப்பு வந்து மாறவே மாறாதுங்க. கொஞ்சம் வந்து மர்மமான மனிதர்கள்னு சொல்லலாம். ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீர் ராசி அப்படிங்கிறதுனால இவங்களுடைய மனம் இருக்கு இல்லையா, அந்த மனசு வந்து கடல் நீர் மாதிரி ஆழமாகவும் இருக்கும், மர்மம் நிறைந்ததாகவும் இருக்கும், அமைதியாகவும் இருப்பாங்க. திடீர்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. மன அழுத்தமும் குழப்பமும் அதிகமாக இருக்கும். வெறித்தனமாக கடுமையான வேகத்தோட தன்னோட கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியவங்க இவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ இது வந்து பெருசாக தவறான விஷயமெல்லாம் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இவங்க தனிமையிலே இருக்கிறதுனாலையும் இவங்களுடைய உணர்ச்சிகளை மற்றவங்க புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுனாலையும் இவங்க கொஞ்சம் வந்துட்டு இவங்களுடைய மனசை மற்றவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் வெற்றி நிச்சயம்ங்க. இது வேத சத்தியம் அப்படிங்கிற அளவுக்கு இவங்களினுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இருக்குங்க. போட்டின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்கார மாதிரி.